Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு வேதியியல் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு பார்த்து வந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative questions தான் நம்ம சாப்டர் வைஸ் இப்போ பார்த்துட்டு வரோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 50. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். 50 கேள்விகள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். அப்புறம் அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. ஏழாவது கேள்வி பாருங்கள். மூன்றாம் வரிசையினுடைய முதல் அயனியாக்கும் ஆற்றலின் வரிசை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட வாய்ப்பாடெலாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. சமன்பாடு, ஃபார்முலாஸ் எல்லாமே வேதியியலில் கேட்பாங்க. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு உள்ள மாணவர்களுக்கு தான் பாடவாரியாக அப்லோட் பண்ணிட்டு வர வீடியோஸ்லாம் தனித்தனியாக தான் அப்லோட் பண்ணுறோம். ஒரு மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள்னு. இப்போ நம்ம 11ஆம் வகுப்பு வேதியியலில் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு பாடத்துல தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த பாடத்துலேருந்து 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம போடுவோம். 15வது கேள்வி பாருங்கள். பின்வரும் தனிமங்களுள் இரண்டாவதாக அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை கொண்ட தனிமம் எது அப்படின்னா ஆக்சிஜன் தான் சொல்லணும். இதெல்லாம் முக்கியமான கேள்விகள். நம்ம book back and creative questions சேர்ந்து தான் போட்டுட்ருக்கோம். கிரியேட்டிவ் கொஸ்டின் தான் பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க. புக்குக்குள்ளேருந்து எக்ஸ்ட்ராஸாக அந்த கேள்விகளுக்கு நம்ம பதில்களோடு தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் பாருங்கள். 20 கேள்விகள் பார்த்தாச்சு. இன்னும் 30 கேள்விகள் தான் அப்படியே பார்த்துட்டே வாங்க. எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணி விடாதீங்க. 22வது கேள்வி பாருங்க. பின்வரும் தனிம ஜோடிகளுக்குள் மூளை விட்ட தொடர்பினை காட்டுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 24வது கேள்வி பாருங்கள். பின்வரும் எலக்ட்ரான் அமைப்புகளை கவனி அப்படின்னு கேட்டிருக்காங்க. 3 அப்படின்னு தான் சொல்லுவோம். 25வது கேள்வி வந்துட்டு இன்னும் 25 கேள்விகள் தான். 26வது கேள்வி, பின்வருவற்றுள் எலக்ட்ரான் நாட்டம் ஒரு டேஸ்னா வெப்ப உமிழ்வினை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க.
உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இன்னும் 20 கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க. நம்ம மாற்றிருப்போம், ஏன்னா அதில் க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸும் இருக்குது, அதனால் பதில்கள்லாம் மாறி இருக்கும். நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும் தான் போடுவாங்க. நம்ம சேனல்களில் பதில்களோடு உங்களுக்கு போட்டுட்ருக்கோம், அதுக்கான தீர்வும் கொடுத்துட்டோம். 35வது கேள்வி பாருங்கள். வாயுநிலை தனிமத்தின் மொத்த எண்ணிக்கை அப்படின்னா 10 தான். நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான Study Materials நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். Study Materials வாங்கி நல்லா படிங்க நீட் எக்ஸாமுக்கு. 42வது கேள்வி பாருங்கள். அணு ஆர்த்தின் சரியான வரிசை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நல்லா படிச்சிருங்க. நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு வினாக்கள்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட்டு மாதிரி எழுதி பார்க்கலாம். எழுதி பார்த்துட்டு பதில்கள் சரியாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. விடையோடு நம்ம கொடுத்துருக்கோம். 49வது கேள்வி பாருங்கள். வலிமையான ஒடுக்க காரணி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் கே தான் வரும். நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.